நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஜான் ஜெபராஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜான் ஜெபராஜுக்கு நேற்று பெயில் கிடைத்தது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ ஜான் ஜெபராஜுக்கு அந்த பெயில் ஆர்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த பெயில் ஆர்டரை கோர்ட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்டரில் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அந்த ஆர்டரில் இவங்க பத்தாயிரம் ரூபா பாண்டு கட்டி இப்போ ஜான் ஜெபராஜுக்கு பெயில் எடுத்திருக்காங்க. அதில் ஏ ஒன் வந்து John Jebaraj, A two வந்து ஜான் ஜெபராஜோடைய மச்சான், அப்புறம் ஏ த்ரீ ஏ ஃபோர் வந்து ஜான் ஜெபராஜோடைய மாமனார் மாமியார், ஏ ஃபைவ் வந்து ஜான் ஜெபராஜோடைய ஒய்ஃப் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்கு. அடுத்து வந்து இந்த கண்டிஷன், இப்போ ஜான் ஜெபராஜுக்கு பிணை கொடுத்துருக்காங்களா அந்த ஆறு கண்டிஷன் பொதுவாக கொடுக்கப்படும் கண்டிஷன் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. John Jebaraj ரெண்டு வாரம் அந்த சம்பந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன்ல டெய்லி கையெழுத்து போடணும், அது ஒரு கண்டிஷன். அதுக்கப்புறம் போலீஸ் கூப்பிட்டா வரணும் அப்படின்னு ஒரு ஆறு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. John Jebaraj ஜெயிலில் இருந்து நாளைக்கோ இல்லைன்னா திங்கக்கிழமைக்குள்ள அவர் கண்டிப்பாக வெளியே வந்துடுவார். வெளியே வந்து அவர் எங்கே செல்வார்? John Jebaraj ஜெயிலில் இருந்து வெளியே வந்து எங்கே செல்வார்? அதுதான் நம்ம தம்ப்நெயிலில் கொடுத்துருக்கோம், அப்படிதானே? கரெக்டா எங்கே போகலாம் அவர் அப்படின்னா, ஏன்னா John Jebaraj இயேசு கிறிஸ்துவால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்று சொல்லுகிறார். நான் வேதாகமப்படி தான் வரேன். யாருனாலும் உங்க பதிலை நீங்க வேதாகமப்படி சொல்லுங்க. John Jebaraj ஜெயிலில் இருந்து வெளியே வந்து எங்க போக வேண்டும்? ஒன்று, மனைவி கூட இருக்கலாம். உங்களுக்கு மனைவி பிடிக்கல, மனைவி குடும்பத்தில் உள்ள யாரையும் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க தனிமையா இருக்கலாம். இதுதான் வேதாகமப்படி எங்களுடைய இயேசு கிறிஸ்து வேதாகமத்தில் கூறியிருப்பது. ஜான் ஜெபராஜுக்கு அடுத்த ஒரு ஆப்ஷன் இருக்கு, லவ்வர் கூட போறது. அது வந்து முற்றிலும் தவறானது. அவர் இதில் எதை சூஸ் பண்ண போறாருங்கிறது தெரியல. மனைவியா, லவ்வரா, தனிமையா? நாலாவது தான் பேரண்ட்ஸ். எதை சூஸ் பண்ண போறாருன்னு தெரியல. இதுல இந்த பி லவ்வர் வந்து ரொம்ப டேஞ்சர், அப்படிதானே? வேதாகமப்படி யாருக்குனாலும் சரி, கிறிஸ்தவனா இருக்கிற யாருக்குனாலும் அதை தேர்ந்தெடுக்க கூடாது. அதுலேயும் John Jebaraj அவர்கள் தான் ஒரு வரம் பெற்றவன் என்று சொல்லுகிறார். அவர் அதற்கு அப்பாற்பட்டு தான் இருக்க வேண்டும். சில John Jebaraj ரசிகர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம்தான் என்னுடைய கேள்வி. John Jebaraj ஜெயிலில் இருந்து ரிலீஸ் ஆகி எங்கே இருக்க வேண்டும்? உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், வேதாகமத்திலிருந்து சொல்லுங்கள். Okay, bye.